2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இது ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக எசேக்கியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உரைக்கப்பட்டது. அல்லேலூயா. இது எந்த சூழ்நிலையில உரைக்கப்பட்டது என்று பார்க்கும்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. எசேக்கியா மரணமடைய போகிறார். ஆகவே உன் வீட்டு காரியத்தெல்லாம் நீ ஒழுங்குபடுத்திட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏசாயா சொல்லுகிறார். எசேக்கியா உடனடியாக ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று கதறி அழுது ஆண்டவர்ட்ட ஜெபம் பண்றாரு. ஏசாயா தீர்க்கதரிசி அந்த முற்றத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன். ஹல்லேலூயா. நீங்க கதறி அழுதுங்க. வாழ்க்கையில பிரச்சனைங்க, போராட்டங்க, சூழ்நிலைங்க, வியாதிங்க, வறுமைங்க, வேதனைங்க எது வந்தாலும் ஒரே ஒரு ஆயுதம் தாங்க. தனி அறையில போங்க, கதவை தாழிட்டு கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க கத்தி கதறி நீங்க அழுது ஜெபம் பண்ணும்பொழுது ஆண்டவர் இரக்கம் செய்வாருங்க. ஹல்லேலூயா. உங்களுடைய கண்ணீருக்கு வல்லமை அதிகம். ஆண்டவர் அதை கேட்டு கிரியை செய்கிற தேவனாக இருக்கின்றார். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புத்தகம் 34:15 பார்க்கும்பொழுது கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் கூப்பிடுதல் ஆண்டவர் கேட்கிறாங்க, அவர் செவிகள் திறந்திருக்கிறது. ஆமென். அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன். சங்கீதங்களின் புத்தகம் 56:8 சொல்லப்படுகிறது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியிலே வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. ஹல்லேலூயா. கண்ணீரை ஆண்டவருடைய துருத்தியில வைத்திருங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் அதை கணக்கு பார்ப்பாருங்க. ஏற்ற நேரத்தில் கண்ணீர் ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் அளிப்பார். ஹல்லேலூயா. கண்ணீரின் ஜெபம் ஒரு நாள் வீணாய் போகாது. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புத்தகம் 103:3 பார்க்கும்பொழுது அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்குவார். அவர் யெகோவா ராஃபா, சுகம் தருகிற தேவன். அவர் தொட்டு சுகமாக்குவார். ஹல்லேலூயா. நீங்க எந்த பிரச்சனை ஆனாலும் சரி, எந்த நோய் நொடி ஆனாலும் சரி, மனுஷரால் கைவிடப்பட்டிருக்கலாம், நீங்க துவண்டு போயிருக்கலாம், வாழ்க்கையின் விளிம்பில் இருக்கலாம். ஆனால் கர்த்தரை மாத்திரம் நம்பி நீங்க கதறி அழுது ஆண்டவர் சன்னிதானத்தை நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார். அன்னாளின் கண்ணீருக்கு பதில் கிடைத்தது. அன்னாள் பிள்ளை இல்லாதவளாக இருந்தார். ஆலயத்தில் கண்ணீரோடு தேவனிடத்தில் மன உறுதியாய் அவள் மனம் கசந்து அழுது இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணும்பொழுது கர்த்தர் கண்ணீரை கண்டாருங்க. ஹல்லேலூயா. ஜெபம் கேட்கப்பட்டது. சாமுவேலை கொடுத்தார் ஆண்டவர். கர்த்தர் அவளை நினைத்தருளினார், ஆசீர்வதித்தார். உங்களை ஆசீர்வதிப்பார்கள். எரேமியாவின் கண்ணீரை கர்த்தர் கண்டு அவன் சொன்ன தீர்க்க தரிசனங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றினாராம். எரேமியாவை ஜனங்கள் நிராகரித்தனர். ஹல்லேலூயா. கொலை செய்து விடுவேன் என்று அவருக்கு பயங்கர இன்னல்கள் நெருக்கடிகள் வந்தது. எரேமியா இருதயத்தில் துவண்டு போயிட்டு அவர் தேவனிடத்தில் கதறி அழுது அவர் ஜெபம் பண்ணார் பார்க்கிறோம். இந்த ஜனங்களாம் பாவம் செய்கிறாங்களே ஆண்டவரே, இவர்களுக்காக நான் தீர்க்கதரிசனம் சொல்றேன் ஆண்டவரே, இவர்களை நீங்க மனம் திரும்ப செய்யுங்க என்று அவர் கண்ணீரோடு கூட ஜெபம் பண்றாங்க. என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீருமாக இருக்க வேண்டும் என்று அவர் ஜெபம் பண்றார். அப்படி இருந்தால் நலமா இருக்கும்னு சொல்றார். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். ஏன்னா அவர் இரவும் பகலும் கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்தாங்க. எரேமியாவை கர்த்தர் நினைத்தருளி கண்ணீரை கண்டார். அவர் சொல்லும் தீர்க்கதரிசனம் எல்லாம் அது முதற்கொண்டு நிறைவேறினது. ஹல்லேலூயா. நீங்க கர்த்தரை சார்ந்திருந்து நீங்க ஜெபம் பண்ணி பார்த்தா கர்த்தர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. ஹல்லேலூயா. தாவீதின் கண்ணீரின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு ஒரு விடுதலை கொடுத்தார். ஆமென். தாவீது தன் சத்துருக்களால் நெருக்கப்படும் பொழுதெல்லாம் அவர் ஜெபித்தாருங்க. கண்ணீரோடு ஜெபித்தார். சங்கீத புஸ்தகம் 6:6-9 வரைக்கும் பார்க்கும் பொழுது தாவீது தன் சத்துருக்களால் நெருக்கப்படும் பொழுதெல்லாம் அவர் கண்ணீர் விட்டு அழுது ராமழுதும் ஜெபம் பண்ணுவார். ஹல்லேலூயா. அவர் பெருமூச்சு விட்டு கண்ணீரினால் படுக்கையை ஈரமாக்கி ஹல்லேலூயா அவர் கட்டிலை நனைத்தார் என்று வசனம் சொல்லுதுங்க. ஆமென். கர்த்தர் கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு அங்கீகரித்து தாவீதை சூழ்ந்திருந்த சத்துருக்களை எல்லாம் நிர்மூலமாக்கி தாவீதை பாதுகாத்த தேவன் உங்களை கைவிட மாட்டாருங்க. பிரியமானவர்களே, நீங்க அழுது ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தருடைய சன்னிதானத்துல நீங்க ஊற்றுகிற கண்ணீர் துளி ஒவ்வொன்றுக்கும் பதில் உண்டு என்பதை நீங்க மறந்து விடவே கூடாது. யோனா மீனின் வயிற்றில் இருந்தார். கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாய் செய்தவர் மீனின் வயிற்றில் அகப்பட்டார். மீனின் வயிற்றில் போய் சும்மா இல்ல, அவர் மனம் கசந்த அந்த இடத்துல இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணார் பார்க்கிறோம். அவர் மனம் திரும்பினார் பார்க்கிறோம். ஆண்டவர் மீனுக்கு கட்டளையிட்டார். மீனின் வயிற்றிலிருந்து யோனாவை விடுதலையாக்கின தேவன் நீங்க சந்தித்திருக்கிற சூழ்நிலையில நீங்க கதறி அழுது கொண்டிருக்கிற இந்த நிலைமையில நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் கர்த்தர் உங்க கூப்பிடுற சத்தத்தை கேட்டு ஓடோடி வந்து உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். நீங்க கதறி அழுது கண்ணீர் விட்டு அழுது ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஊற்றும் பொழுது அதை கணக்கெடுத்து வைத்திருக்கிற தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு பதிலளிப்பார்.